அஞ்சாமல் பேச கொடுத்தாரே யாரு? அதுடைய என்னுடைய பாட்டனார் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன். நீ அடிபணிந்து விடு, உன்னை நாங்கள் மன்னித்து விடுகிறோம் என்று சொன்னான். ஆனால் அதற்கு என்ன சொன்னார் அவர்? நான் அடிபணிய வேண்டியவில்லை, உமக்கு நான் என்ன, எங்களுக்கு அடிபணிந்து நீ எங்களுக்கு வரியை கட்டிவிடு என்றார். நாங்கள் அப்படி கட்ட வேண்டியதில்லை என்றார். அப்ப சொன்னார் அவர், அன்னைக்கு பேசினார் பாருங்க, வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உமக்கே நான் கட்ட வேண்டும் வரி என்றார். அதோடு நீ கழனிக்கு சென்றாயா, நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, இல்லை கஞ்சி கலயம் சுமந்தாயா என்று சொன்னாரே, அதனுடைய தாக்கம் தானே நீ இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சீமான் பேசுறாருன்னா அதனுடைய தாக்கம் தானே. எனவே சீமானுக்கு மீண்டும் சொல்லுகின்றோம், இது எங்கள் பூமி, எங்கள் மண். அதனால நீங்க நல்லா வரலாறை போய் படித்துக் கொள்ளுங்கள். அவரை படிக்க சொல்லட்டும். வீரபாண்டிய கட்டபொம்மன் என்பவர் உயிருக்காக போராடவில்லை, என்ன செய்ய, இனத்துக்காக போராடவில்லை, அவர் உரிமைக்காக போராடினார் என்பது வரலாறு. அந்த வரலாறை திரித்து சொல்லுகின்றார்கள். ஏதோ ஒரு